வணக்கம்ங்க. 30/5/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. அதுபோக நம்ம சேனலில் ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டும் விலை நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரோம்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை, உருண்டை மிளகாய் 700 to 750க்கும், சம்பா மிளகாய் 500 to 600க்கும், முருங்காய் கரும்பு முருங்கை ஒரு கிலோ 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செடி முருங்கை 40 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மரத்துக்காய் 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த காய் எல்லாமே புள்ளி பிசின் இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை 1000 ரூபாயிலிருந்து 1300 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா 200 to 300ங்க. ஒரு கிலோ 10 to 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 200 to 300ங்க. ஒரு கிலோ 10 to 15 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் அதிகபட்ச விலையாக 15 கிலோ கொண்ட கட்டு 500 to 700ங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 30 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் விலை உயர்வு ஒரு கிலோ 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 100 to 150க்கு ஃபஸ்ட் குவாலிட்டியும், செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டுகள் 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பழங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸுங்க. பந்தல் தக்காளி இன்றைக்கி 150 170ங்க. தக்காளி விலை இன்று குறைவுங்க. நேற்றைய விலையை காட்டிலும் பாக்ஸ் இன்றைக்கி 30 ரூபா 40 ரூபா விலை குறைவுன்னு சொல்லுவாங்க. வெளியூர் தக்காளி 28 கிலோ கொண்ட பாக்ஸ் இன்றைக்கி 300 350 வெளியூர் பந்தல் தக்காளி. லோக்கல் தக்காளி காஞ்சனா தக்காளி பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 150 130 தானுங்க. மற்ற இதர தக்காளிகள் 100 to 120ங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 6 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 3 ரூபா வரைக்கும், அதாவது 3 கட்டு 10 ரூபாய்க்கும் கூட கடைசியில் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா 30 to 45 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்ததுன்னா 25 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் சாரிங்க சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 கிலோ கொண்ட மூட்டை 600க்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 to 50க்கும், பப்பாளி பழம் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 120 ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி 100 ரூபாய்க்கும், சப்போட்டா பழம் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. மாம்பழம் ஒரு கிலோ 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பழம் பச்சைக்காய் கிலோ 15 ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுங்க. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 200 to 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 200 to 300 ரூபாய்க்கு தான் கொத்தாவரங்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்திங்கன்னா வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வருதுங்க, விலை குறைவுங்க. கத்திரியில் சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட பை 200 to 350க்கும், பவானி 300 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 200 to 350 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 700க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 to 50க்கும், எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் அதிகபட்ச விலையாக இருந்தால் 70 to 80 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 50 ரூபாய்க்கும், வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் ஆகட்டுங்க, திருப்பூர் மார்க்கெட் ஆகட்டுங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளும் ஒரு எதிர்பார்ப்பே சின்ன வெங்காயம் தானுங்க. என்ன காரணம்னா விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் தான் வெங்காயம் நடுவோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதை நம்பி தான் விவசாயிகள் எல்லாமே வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்குதுங்க. இன்றைக்கி ரேட் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் திருப்பூர் நல்லா பெஸ்ட் வெங்காயம் 1500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதாவது காய்க்காய்ங்க. காட்டுக்குள்ளே காய்க்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காய்க்காய் 2 மாதம் 3 மாதம் பழையாய் இருந்தால் இன்றைக்கி 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதை வந்து விதை வெங்காயத்தை ஊன்றதுக்கு மட்டும் வாங்குறாங்க. வியாபாரி அந்த ரேட்டுக்கு வாங்குறது இல்லைங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காட்டுக்குள்ளே 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப வாங்கிக்கிறாங்க. ஒட்டஞ்சத்திரம், மருவி, மதுரை எல்லா மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா விற்பனை விலையை 60 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 10 to 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது.
அரசாணிக்காய்ங்க 50 கிலோ கொண்ட மூட்டை இந்த கடந்த 3 மாதத்துக்கு அப்புறம் 50 கிலோ மூட்டை 400 ரூபாய்க்கு வந்து இன்றைக்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. விலை சற்று உயர்வுங்க. செகண்ட் குவாலிட்டி அரசாணி 300க்கும், பூசணிக்காய் 50 கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்ச விலையாக 300 to 350க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே 24 ரூபாய் கொண்ட மூட்டை 600 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
தேங்காய் தெளிவான தேங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு காய் ஒன்று 26 ரூபாயிலிருந்து 32 ரூபா வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ் 20 to 26 வரைக்கும். நச்சு பொடி 10 டு 14 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணி பழங்க வாட்டர் மெலன் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே 7 டு 10 ரூபாய்க்கும், கடையில் 15 டு 20 ரூபா வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ கொண்ட சாக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 300 வரைக்கும், அதிலே கழிச்சிக்காய் 150 200க்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 டு 650 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயம் இன்னும் விலை ஏறுமான்னு கேட்டிருந்தீங்க. என்னோட கான்சன் கெஸ்ஸிங் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் விலை ஏறுதோ ஏறாட்டி இதுலேருந்து இறங்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மிங்க. பெருக்கும் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அரிய அந்தந்த ரேட்டுக்கு உண்டான விலைக்கு போட்டுருங்க. ஏன்னா எடை குறையாது. நம்ம அரிஞ்சதையும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கைக்கு வந்துடுங்க. வச்சிருந்து சப்போஸ் விலை இறங்கி போயிட்டாலும் சிரமங்க. நல்ல ரேட்டுக்கு தான் போயிட்டுருக்குது. நன்றி, வணக்கம்.